வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு. Company name B E L, Bharat Electronics Limited. காலியாக உள்ள ப்ராஜெக்ட் இன்ஜினியர், ட்ரெய்னி இன்ஜினியர் மற்றும் ட்ரெய்னி ஆஃபீஸர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களை நிரப்பிடுவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு ரூபாய் நாற்பதாயிரம் வரையில் ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் விண்ணப்பித்து பயனடையலாம். இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. பணி மற்றும் காலி பணியிடங்கள்: ப்ராஜெக்ட் இன்ஜினியர் அறுபத்தி ஏழு, ட்ரெய்னி இன்ஜினியர் நூற்று அறுபத்தி ஒன்பது, ட்ரெய்னி ஆஃபீஸர் பதினொன்று. வயது வரம்பு: ப்ராஜெக்ட் இன்ஜினியர் பணிக்கு முப்பத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். ட்ரெய்னி இன்ஜினியர், ட்ரெய்னி ஆஃபீஸர் பணிக்கு இருபத்தி எட்டு வயதிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். கல்வி தகுதி: அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தில் பிஇ, பிடெக், பிஎஸ்சி என ஏதேனும் ஒன்றில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஊதியம்: ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ரூபாய் நாற்பதாயிரம், ட்ரெய்னி இன்ஜினியர் ரூபாய் நாற்பதாயிரம், ட்ரெய்னி ஆஃபீஸர் ரூபாய் முப்பதாயிரம். ஜாப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விண்ணப்பிக்கும் முறை: மேற்கண்ட பணியிடத்திற்கான விண்ணப்பிக்க தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இணையதளத்தின் மூலம் நான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தேதிக்குள் ஆன்லைன் வழியில் விண்ணப்பிக்க வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் உங்களை மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இந்த வேலைவாய்ப்பு உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. இதுபோல பதவிகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.